புத்தம் புது பொலிவுடன் MAALAInews. நம்பிக்கை பெயரில் மோசடி, உயிர் பயத்தில் செய்தியாளர் சந்திப்பு. சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அவினாசிப்பட்டி காலனியை சேர்ந்த பட்டியல் இனத்தை சார்ந்த முருகேசன் தனது மனைவியுடன் செய்தியாளர்களை சந்தித்து, நம்பிக்கை பெயரில் மோசடி செய்ததுடன் என்னை கொலை செய்யவும் துணிந்து விட்டார்கள், அவர்களுக்கு காவல்துறையும் உடந்தையாக உள்ளது என உயிர் பயத்தில் செய்தியாளர்கள் முன்னிலையில் கூறினார். மேலும் முருகேசன் கூறியது, நான் நாமக்கல் திருச்செங்கோடு கீழப்பாளையம் எலச்சிப்பாளையம் கவுண்டர் இனத்தை சார்ந்த சுரேஷ் என்பவரிடம் நட்பு முறையில் பழகி வந்த நிலையில் சங்ககிரி இந்தியன் ஆயில் நிறுவனத்தில் சிலிண்டர்கள் இறக்குமதி சம்பந்தமாக வாடகை ஒப்பந்தம் ஏற்படுத்திக் கொள்ள அறிவிப்பு வந்தது. அதில் பட்டியல் இன மக்களுக்கு முன்னுரிமை என்பதால் என்னுடைய நண்பர் சுரேஷ் நட்பு முறையில் என்னை அணுகி இந்த தொழில் செய்தால் லாபம் கிடைக்கும் என்று ஆசை வார்த்தை கூறி இரண்டாயிரத்தி பதினெட்டாம் வருடம் இந்தியன் ஆயில் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் போடப்பட்டது. எனது பெயரில் லாரிகள் வாங்கி அதிலிருந்து எனக்கு மாதம் முப்பதாயிரம் தருவதாக கூறினார். லாரியின் கணக்கு வழக்குகளை உன்னிடம் காண்பிப்பேன் என்று கூறியதின் அடிப்படையில் எனக்கு சொந்தமான சொத்துக்களை அடகு வைத்து ஐசிஐசிஐ வங்கி மற்றும் கரூர் வைசியா வங்கியில் கடன் பெற்று மூன்று லாரிகள் வாங்கும் பொறுப்பை சுரேஷிடம் ஒப்படைத்தேன். இந்த நிலையில் லாரியின் கணக்கு வழக்குகளை சுரேஷ் மனைவி தீபிகா கவனித்து வந்த நிலையில் வங்கியில் அவருடைய அலைபேசி எண்ணை கொடுத்து கடன் சம்பந்தமான அனைத்து விவரங்களையும் அவரே பெற்றுக்கொண்டார். மேலும் இவர்கள் சரியான முறையில் கணக்கு சொல்லாததால் திருச்செங்கோடு ஒன்றாவது வார்டு திமுக கவுன்சிலரான எனது மனைவி தமிழ்ச்செல்வியுடன் சென்று ஐசிஐசிஐ வங்கி, கரூர் வைசியா வங்கியின் காசோலைகளை ஒப்படைக்க மாட்டோம், அவர்கள் எங்கள் ஜாதியின் பெயரை சொல்லி கேவலப்படுத்திவிட்டார்கள். இது தொடர்பாக பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததைத் தொடர்ந்து அவர்கள் எங்களை கொலை செய்து விடுவதாக கூறியதின் அடிப்படையில் எலச்சிப்பாளையம் காவல் நிலையத்தில் ஏழு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் நாள் புகார் அளித்தோம். எந்தவிதமான விசாரணை இல்லாததால் திருச்செங்கோடு மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளரிடம் ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் புகார் செய்த நிலையில் ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று சுரேஷ் என்னை அணுகி நானே பொறுப்பு, உன்னுடைய காசோலையும் நான் தவறாக பயன்படுத்த மாட்டேன் என்று எழுதி கொடுத்தார். அதன் பிறகும் அவர் சரியான முறையில் லாரிக்கு செலுத்த வேண்டிய தவணையை செலுத்த தவறியதால் ஓவர் டியூ வைத்துள்ளதாகவும் என் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளது. எனக்கு சொந்தமான லாரிக்கு செலுத்த வேண்டிய பணத்தை செலுத்திவிட்டு லாரியை மீட்டு தர வேண்டும். அவர் கூறியபடி மாதம் முப்பதாயிரம் ரூபாய் கணக்கு செய்து தர வேண்டும். சுரேஷ் தீபிகா மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியவர் தனது உயிருக்கு சுரேஷ் மற்றும் தீபிகா ஆகியோரால் எந்த நேரத்திலும் ஆபத்து ஏற்படலாம் என பதட்டத்துடன் பயத்துடன் கூறினார்.
தெருல மானியத்தை எடுத்துங்க, அந்த மானியத்தை கொடுக்காதுன்னு சொல்லி பேப்பர்ல கேட்டேன். உங்க நான் கொடுக்க மாட்டேன், நீ கேட்டீங்கன்னு உன் பிரச்சனை வந்து மாந்தோப்பு கூட்டு போய் வெட்டி போட்டுருவேன் அப்படின்னாரு. சரிங்க, மாந்தோப்பு கூட்டிட்டு போய் என் பிரச்சனை வெட்டி போடாதீங்க, என் பிரச்சனை இருக்கிற டெண்டர் வந்து நீங்க கையெழுத்து இதெல்லாம் பூரா முடிச்சு கொடுத்துருங்க, நீங்க வந்து கையெழுத்து போட்டு என் பிரச்சனை வந்து கொடுக்க வேண்டிய அமௌண்ட் கொடுக்க வேண்டியது இருந்தாலும் கொடுங்க, நாங்க ஒரு ரூபா கூட உங்க வண்டி காசு கொடுக்கல, என் சொத்து மதிப்பு தான் வச்சு காசு கொடுத்தீங்க. நீங்க வந்து எங்களுக்கு என்னென்ன செக் லீஃப்ல கையெழுத்து போட்டு கொடுத்தாலும் எனக்கு என் பையனுக்கு என் பிள்ளைக்கு தெரியாது நீங்க வாங்கிட்டு போனீங்க என் பிரச்சனை, அதெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் கொடுக்க மாட்டேன். இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு கையெழுத்து போட்டு கொடுன்னு சொல்லி கேட்டாரு. நான் போடுறது விட மாட்டேங்க, எங்களுக்கு வந்து இதுல இருந்து எங்களை மீண்டு வெளியில கொடுக்கணும்னு சொல்லிங்க எலத்துப்பாளையம் ஸ்டேஷன்ல இதே தாங்க வாதம். அவங்களாலையும் முடியலைங்க. நாங்க வந்து நாய் பஞ்சாயத்து வச்சு பார்த்துட்டுங்க, அதனாலயும் முடியலைங்க. எங்களுக்கு வந்து எங்க சொத்து பூரா சுந்தர பைனான்ஸ்ல டாக்குமெண்ட் எல்லாம் செக் லீஃப்ல இருந்துங்க. எங்க சொத்து இதெல்லாம் டாக்குமெண்ட் நல்லா சுந்தர பைனான்ஸ் நின்று போச்சுங்க. வண்டி மூணு வாட்டி எங்க நிக்குதுன்னு தெரியலங்க. எங்க காரு எடுத்துட்டு போய் அதுக்குள்ள அந்த சுரேஷுங்கிறவங்க ஆள் வச்சுங்க கார் செட்டில் நிற்கும் போது கண்ணாடி உடச்சிட்டு போனாங்க ஃபர்ஸ்ட் டைமுங்க. ரெண்டாவது டைம் கார் எடுத்துட்டு போய்ங்க ஆக்சிடென்ட் பண்ணி கார் எடுத்துட்டு போயிட்டாங்க, திருடிட்டு போயிட்டாங்க. இவர் அன்னைக்கு ரெண்டு டைம் தப்பிச்சுட்டாங்களே, இவர் பொண்ணு போட்டுட்டு போயிருப்பாருங்க. அதனாலங்க எங்களுக்கு வந்துங்க எங்க கடனுங்க, எங்க எங்க உயிர் இதெல்லாம் எங்களுக்கு அந்த செக் புக்குங்க, எங்க கார்டு, எங்க சொத்து எங்ககிட்ட மீண்டு கொடுத்துருந்துங்க. அதனால இந்த இடத்துல வந்து நாங்க எங்களோட ஃபர்ஸ்ட் எங்களோட கோரிக்கை நான் கேட்கணும்.
இந்த சுரேஷ் அந்த
இந்த சுரேஷ் தீபிகாங்க கெலாப்பாளையம் எனக்கு போய் கெலாப்பாளையம் சுரேஷ் தீபிகாங்க
வந்து அடிக்கிறது சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து எலக்ட்ரிக்கல் இன்ஸ்பெக்டர் கொடுத்தாச்சுங்க.
அதெல்லாம் எல்லாம் எடுத்துங்க கொடுத்துட்டுங்க.
ஆனா அவங்க நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க.
அவங்க நடவடிக்கை எடுக்கலைங்க. எலத்துப்பாளையம் ஸ்டேஷன் போய் எந்த நடவடிக்கை எடுக்கலைங்க.
அவங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் நாங்க எடுத்து கொடுத்துட்டோங்க. அவர் தான் இன்னொரு ஆளோட வந்து அடிக்கிறாங்க, நான் தப்பிச்சு ஓடிடுறேன், கார் எடுத்துட்டு போயிடுறாங்க.
எடுத்து கொடுத்தாங்க. ஒரு மாசம் ஆகுது. கார் கொண்டு போய் எலத்துப்பாளையம் எலிமேட்டு கிட்ட கொண்டு போய் அப்படியே நின்று காரு நின்று அவங்க கொண்டாந்து ஒரு ஆள் கொண்டாந்து ஏன் போன வாக்குல வச்சுட்டு போயிட்டாங்க.
அப்புறம் அந்த அது ஏன் போட்டதுனால நின்றுச்சு. அதனால என்ன கொலவெறி தாக்குதல் பண்ண போட்டு நான் இங்க வந்திருக்கேன்.
வண்டிக்கு பின்னாடியே சைக்கிள் போய் நாங்க கூட்டிட்டு போயிட்டாங்க. வண்டி எடுத்துட்டு போனாலும் கூட்டிட்டு போயிட்டாங்க. வண்டி அதே இடத்துல நின்று போச்சு. எங்க ஓனர் வந்து எலத்துப்பாளையத்துல பெட்ரோல் பங்க் கார் வளைச்சிருக்கிறாங்க. கொஞ்சம் இல்லைங்க எங்க ஓனர் கார் அடிச்சுட்டு போயிருப்பாரு. அது எந்த சாரத்துக்கு வண்டி அந்த இடத்துல நின்றுச்சு. இதே போலீஸ்காரர் ஏதாவது நேரடியே வந்து ஸ்டேஷன் எடுத்துட்டு போனாங்க. அந்த இதுக்கு எதுவுமே ஸ்டெப் எடுக்கலைங்க. ஆமாங்க, எங்களுக்கு வந்து எங்க சொத்துங்க, என் பிறகு உயிர் எங்களுக்கு வேணுங்க. எங்க வண்டி எங்க இருக்குதுன்னு எங்களை கண்டு கூட பார்க்கலைங்க. என் வண்டிங்க, என் சொத்து, என் பிறகு உயிர் எங்களுக்கு கிட்ட மீண்டு கொடுத்துருங்க.